அனைவருக்கும் வணக்கம் ரிசப ராசிக்காரர்களுக்கு ஜூன் நான்கில் வருகிறது தேர்தல் முடிவு சிந்தித்து உழைத்தால் ரிசபராசிக்காரர்கள் வாழ்வில் வருகிறது விடிவு ஜூன் மாதத்தில் என்று சொல்லக்கூடிய வகையில் ஜூன் மாதத்தில் கிரகநிலைகளின் அமைப்பு இப்படி உள்ளது கிரகநிலைகளில் பல கிரகநிலைகள் பலம் பெற்று செஞ்சரிக்கின்றன ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கரனும் ஆட்சி பலம் பெறுகிறார் அண்ணாதிபதியும் பஞ்சமாதிபதியுமாக இருக்கக்கூடிய புதனும் தனஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெறுகிறார் இயாதிபதியும் சப்தமாதி நீதிபதியுமாக இருக்கக்கூடிய செவ்வாயும் ஆட்சி பலம் பெற்று விரயஸ்தானத்தில் வலுவாக அமர்ந்து சஞ்சரிக்கிறாருங்க இப்படி பல கிரகநிலைகள்ல ஏற்படக்கூடிய அதிரடியான மாறுதல்கள் ரிசபராசிக்காரர்களுடைய வாழ்வில் சிந்தித்து உழைத்தால் நிச்சயம் விடிவு ஒன்று என்று சொல்லக்கூடிய வகையில் அருமையான மாற்றத்தை ஜூன் மாதம் முடிவதற்குள் ஏற்படுத்தி கொடுக்க போகின்றன ஜூன் மாதத்தில் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது கிரகநிலைகளில் பல அதிரடியான மாறுதல்கள் ஏற்படுகின்றன மேலும் குறிப்பாக மிக முக்கியமாக பூமிகாரகன் மங்களக்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் இந்த மாதத்தின் துவக்கத்திலிருந்தே ஆட்சி பலம் பெற்று தனது சொந்த ராசியான ராசியில் வலுவாக அமர்ந்து சஞ்சரிக்கப் போகிறாருங்க பூமிகாரகன் மங்களகாரகன் சகோதர காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் ஆட்சி பலம் பெறுவது நிச்சயம் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படும் உங்களது உழைப்பிற்கு ஏற்ற பலன்கள் நிறைந்து கிடைப்பதற்கான அதிர்ஷ்ட யோகம் உண்டு என்பதை மங்களக்காரகன் தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க திட்டமிட்டு சரியான வகையில் துல்லியமாக செயல்படுவதற்கான யோகத்தை கொடுக்கிறார் அதே போன்று புதன் ஜூன் மாதம் ஒன்பதாம் தேதியில் இருந்து ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கப் போகிறாருங்க வித்யா கரகன் ஆட்சி பலம் பெற்று வலுவாக சஞ்சரிக்கப் போகிறார் இந்த மாதத்தின் இறுதியில் கடகராசிக்குள் நுழைய போகிறாருங்க சுக்கரனை பொறுத்த வரைக்கும் மாதத்தின் முற்பகுதியில் பதிமூன்றாம் தேதி வரை ஆட்சி பலம் பெற்று தனது சொந்த ராசியான ரிஷபராசியிலும் பதிமூன்றாம் தேதிக்கு பிறகு மிதுன மிதுனராசியிலும் சஞ்சரிக்கப் மேலும் முடிவுமாக இருக்கக்கூடிய சூரியன் ராசியில் குருவுடன் இணைந்து சஞ்சரிக்கிறார் பிற்பகுதியில் மிதுன ராசியில் சஞ்சரிக்கப் போகிறார் கிரகங்களிலே வலிமை வாய்ந்த கிரகங்கள் என்று பார்க்கக்கூடிய சனி இந்த மாதம் முழுவதும் ஆட்சி பலம் பெற்று கும்பராசியில் பெற்றிருக்கிறார் குரு மிக வலுவாக ராசியில் சஞ்சரிக்கப் போகிறார் குருவின் அமைப்பில் மாற்றமில்லை கேதுவின் அமைப்பிலும் மாற்றமில்லை ராகு ராசியிலும் காரகரான கேது கன்னிராசியிலும் வேற்றிருக்கின்றனர் சந்திரன் பனிரண்டு இடங்களிலும் மாறி மாறி சஞ்சரிக்கப் போகிறார் மொத்தமாக ஐந்து கிரக நிலைகள் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய ஒரு சிறந்த மாதமாக பார்க்கப்படுகிறது இரண்டரை நாட்கள் சந்திரன் ஆட்சி பலம் பெற்றும் இந்த மாதம் முழுவதுமே செவ்வாய் ஆட்சி பலம் பெற்று மேசராசியில் சஞ்சரிக்கிறார் அதே போன்று இந்த மாதம் முழுவதுமே தனி ஆட்சி பலம் பெற்று கும்பராசியில் வெற்றி குக்கரன் மாதத்தின் முற்பகுதியில் ஆட்சி பலம் பெற்று ராசியிலும் வித்யாக்காரகரான புதன் ஆட்சி பலம் பெற்று ஒன்பதாம் தேதி முதல் ராசியிலும் சஞ்சரிக்க போகிறாருங்க இப்படி ஐந்து கிரகநிலை ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய மாதத்தை சரியாக பயன்படுத்திக் கொண்டால் நிச்சயமாக சிறப்பான வளர்ச்சியும் எதிர்காலமும் அமைவதற்கான யோகம் உண்டு மட்டுமல்லாது இந்தியாவின் தேர்தல் முடிவும் ஜூன் நான்கு அன்று வெளியாகிறது ஜூன் மாதத்தில் பலநிலைகளில் ஏற்படக்கூடிய மாறுதல் உங்களுடைய வாழ்வில் சிந்தித்து உழைத்தால் மிக சிறப்பான முன்னேற்றத்தை பெற்றுத்தரும் என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் எடுத்து காட்டுகிறது ஏனென்றால் இதுவரை நமது இந்திய தேசத்தில் சுதந்திரம் அடைந்துள்ளதிலிருந்து நாம் ஒப்பிட்டு பார்க்கும்போது விலைவாசி அன்றாடம் உயர்ந்து கொண்டேதான் செல்கிறது ஜூன் நான்கிற்கு பிறகு அழுகின்ற கட்சி ஆட்சி அமைத்தாலும் எதிர்க்கட்சி ஆட்சி அமைத்தாலும் விலைவாசி உயர்வு என்பது கட்டுக்குள் இருப்பதற்கான சாத்தியக்கூறுகள் குறைவு என்று சொல்லிவிடலாம் எனவேதான் சிந்தித்து உழைத்தால் நமது வாழ்வில் பிறக்கும் ஒரு மாதமாக ஜூன் மாதம் அமையும் என்பதில் சந்தேகமே இல்லை கடினமாக உழைத்தால் மட்டும் போதாது நம்மளுடைய அறிவாற்றலை பயன்படுத்தி இருக்கக்கூடிய வளங்களை எப்படி சரிவர பயன்படுத்துவது என்று சிந்தித்தால் மட்டும்தான் உயர முடியும் சமயம் முதலீடு செய்து மிகப்பெரிய அளவில் வளர்ச்சி அடைந்துடலாம் என்று நினைத்து மாட்டுப்பண்ணை வைக்கலாம் என்று ஆரம்பிக்கும் போது நம்மளுடைய நேரமோ அல்லது விரியோ எது சரியில்லையோ என்று தெரியாது ஆனால் இதுவரை எந்தவிதமான பாதிப்பும் இல்லாமல் நம்ம மாட்டுப்பண்ணை ஆரம்பித்ததற்கு பிறகு கோமாரி நோய் உட்பட பல பாதிப்புகள் ஏற்பட்டு அதிலும் நஷ்டம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உள்ளது அவைதான் சிந்தித்து செயல்பட வேண்டும் இந்த தருணத்தில் நாம் எதை எடுத்தாலும் மக்கள்களை சந்திக்கிறோமே வீழ்ச்சியை சந்திக்கிறோமோ என்று ஆதங்கப்பட்டால் மட்டும் பத்தாது அதனுடன் சேர்த்து நாம் எப்படி வாழ்வில் முன்னேற்றம் பெற வேண்டும் என்பதை ஆட்சி பலம் பெறக்கூடிய கிரகநிலைகள் அற்புதமாக உருவாக்கி கொடுக்க போகின்றன எனவே நம்மளிடம் இருக்கக்கூடிய அறிவாற்றலை சிந்திக்க வேண்டும் மாட்டுப்பண்ணை அமைத்தாலும் இதுபோன்ற நோய் தாக்குதல் காரணமாக மாடுகளுக்கு எப்படி பாதிப்பு ஏற்படும் அதிலிருந்து நாம் எப்படி மீள்வது என்னென்ன தடுப்பு வழிகள் உள்ளன என்பதை சிந்தித்து செயல்படுத்தும் போது செய்யக்கூடிய காரியம் சிறிய காரியமாக இருந்தாலும் கூட அதில் மிக பெரிய அளவில் வளர்ச்சி நிச்சயமாக இருக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை மட்டுமல்லாது பெரும்பாலும் வெளிநாடுகளில் சென்று வேலை பார்க்க வேண்டும் என்று பலருடைய இருக்கும் அதற்கு மிக முக்கிய காரணம் இந்திய ரூபாயின் மதிப்பும் நாட்டின் மதிப்பும் தான் காரணத்திற்கு ஒருவர் அமெரிக்கா சென்று வேலை பார்க்கிறார் என்றால் அங்கு அவர் சம்பாதிக்கக்கூடிய பணம் இரண்டாயிரம் மூவாயிரம் இவ்வளவுதான் இருக்கும் அந்த நாட்டின் மதிப்பில் ஆனால் அவற்றை நம்ம நாட்டிற்கு மாற்றும் போது குறைந்தது இரண்டரை லட்சத்திற்கு மேல் வருவாயாக வருகிறது இதே வளைகுடாவாக உள்ள புத்தார் போன்ற நாடுகளில் சென்று பணியாற்றும் போது ஆயிரம் ரூபாய் தான் அந்த நாட்டின் மதிப்பாக இருக்கும் அதாவது அந்த நாட்டின் மதிப்பில் ஆயிரம் ஆயிரத்தி தான் ஆனால் இருக்கும் அவற்றை நம்ம நாட்டின் மதிப்பில் கணக்கிடும் போது நான்கு லட்சம் ஐந்து லட்சத்திற்கும் மேல் கிடைக்கிறது எனவேதான் வெளிநாட்டிற்கு சென்று வேலை பார்க்க வேண்டும் என்ற ஆர்வம் பலருக்கு வருகிறது அதற்கான முயற்சியில் ஈடுபடுகிறவர்களுக்கும் நல்ல பலன் நிறைந்து கிடைக்கக்கூடிய மாதமாக நிச்சயமாக அமையும் என்றால் சுதந்திரம் அடையும் போது இந்திய ரூபாயின் மதிப்பும் டாலருக்கு நிகரான மதிப்பும் ஏறத்தாழ சமம் அல்லது ஒரு ஒன்று இரண்டு மூன்று ரூபாய் கூட இருக்கும் என்று வைத்துக் கொள்ளலாம் ஆனால் தற்போது அது எண்பது மடங்கு மேல் விட்டது காலங்களிலும் அவை குறையும் என்று எதிர்பார்ப்பதும் கடினம்தான் அவைதான் இந்த தருணத்தில் உலகளாவிய தந்தையின் நுணுக்கமும் அறிந்து அதற்கு ஏற்றாற்போல் சிந்தித்து செயல்பட்டால் நிச்சயமாக நல்ல பலனும் வளர்ச்சியும் ஜூன் மாதத்தில் கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை பொதுவாக இருந்தாலும் உங்களுடைய தலைப்பும் சிந்தனையும் மட்டும்தான் உங்களுக்கு வளர்ச்சியை பெற்று தரும் என்பதில் சரியாக செயல்பட்டாலே போதும் மற்றபடி அனைத்திலும் நல்லதொரு மாற்றம் நிறைந்து கிடைப்பதற்காக யோகம் உருவாகும் மேசராசியில் வலுவாக செவ்வாய் ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் இந்த தருணத்தில் புதிதாக அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சியில் நிச்சயமாக வெற்றி கிட்டும் விவசாயம் சார்ந்த புதிய நிலம் வாங்குதல் நவீன உபகரணங்கள் வாங்குதல் போன்ற விஷயங்களை மேற்கொள்ளும் போது அவையும் சாத்தியக்கூறுகளாக கூடிய யோகம் உண்டு பெரும்பாலும் செவ்வாய் மங்களகாரகன் ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் பல்வேறு வகையான உப நிகழ்வுகளை இந்த தருணத்தில் சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய யோகமும் உண்டு சுக்ரனும் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறாருங்க எனவே குடும்பத்திற்கு தேவையான வசதி வாய்ப்பை மேம்படுத்துதல் வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் புதிய வாய்ப்பு நிறைந்து கிடைத்தல் போன்ற அனைத்தும் கிடைக்கும் உங்களுடைய சிறு முயற்சிக்கு கூட மிக பெரிய அளவில் பலன் கிட்டுவதற்கான யோகம் உண்டு புதனும் மிதனராசியில் ஒன்பதாம் தேதியிலிருந்து ஆட்சி பலம் பெறுகிறார் விதியா காரகன் ஆட்சி பலம் பெற இந்த வேளையில் சிந்தித்து அனைத்து விதமான பணிகளையும் நுணுக்கமாக செயல்படுவதற்கான யோகத்தை கொடுக்கிறார் வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் பல வழிகளை சிறப்பான முறையில் திட்டமிட்டு செயல்படுத்துவதற்கான யோகம் நிச்சயமாக கிடைக்கும் சந்திரனும் பெரும்பாலும் சாதகமாகவே வளம் வரக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கிறது சந்திர அஷ்டம தினங்களில் மட்டும் மிக முக்கியமான பணிகளை தவிர்ப்பது நல்லது மற்றபடி அனைத்துமே சாதகமாக அமையக்கூடிய யோகம் உண்டு சூரியன் சுப்பவிரியில் ரிஷபராசியிலும் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு ராசியாக புதன் பார்க்கப்படுகிறார் எனவே புதனின் ஆட்சி வீட்டிற்குள் நுழையக்கூடிய அமைப்பு காரணமாக அலைச்சல் வெகுவளவில் குறையும் ஆரோக்கிய தொல்லைகளும் பல மடங்கு குறையக்கூடிய யோகம் இந்த தருணத்தில் உண்டு ஆட்சி பலம் பெற்று சனி சஞ்சரிப்பதால் இந்த தருணத்தில் புதிய வேலை வாய்ப்பு ரீதியான முயற்சிகள்ல நல்ல வெற்றி கிட்டுங்க பெரும்பான்மையான கிரகநிலைகள் ஆட்சி பலம் பெற்றிருக்கும் போது நீயும் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார் புதிய வேலை வாய்ப்பு வெளிநாட்டு வேலை வாய்ப்பு போன்றவை சிறப்பாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய யோகம் உண்டு தொழில் ரீதியாகவும் அதிரடியான மாற்றங்களை செய்யலாம் இந்த கிரக நிலைகள் ஆட்சி பலம் பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய ஒரு மாதமாக ஜூன் மாதம் அமைவதால் இந்த தருணத்தை தவற பெற்று சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு மற்றும் கேது சஞ்சார தூரத்தில் பாதிக்கு மேல் கடந்து விட்டதால் வெகு வெகுவளவில் சிரமம் குறைகிறது ஆட்சி பலம் பெற்று தனது பகை கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கரனின் ஆட்சி வீட்டில் சஞ்சரி அனைத்திலும் முடிவெடுக்கக்கூடிய ஆற்றலை கொடுப்பார் பல்வேறு வகையில இருக்கக்கூடிய சிரமங்கள் சிக்கல்கள் அனைத்தும் விலகி நல்ல முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க இப்படி நவ கிரகங்களின் அமைப்பு இருக்க ராசிக்காரர்களுக்கு முழு சுப கிரகமாக இருக்கக்கூடிய குரு ஜன்ம ராசியில் குரு ஜென்மத்தில் இருப்பது அவ்வளவு சாதகமான ஒரு அமைப்பு இல்லை என்றாலும் அவருடன் இணைந்து ராசியின் அதிபதியான குக்கரன் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிற ஆரங்க பனிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு ஜென்ம ராசியில் ஆட்சி பலம் பெற்று குருவுடன் இணைந்து சஞ்சரிப்பதால் பல நல்ல வாய்ப்புகள் உண்டு அது மட்டுமல்லாது குருவின் சுப பார்வை ஐந்து ஏழு ஒன்பது ஆகிய இடங்களை வலுப்படுத்துகிறது பூர்வ புண்ணியஸ்தானம் சப்தமஸ்தானம் பாக்கிய ஸ்தானம் வலுப்பெறக்கூடிய இந்த வேளையில் பல்வேறு வகையில சந்தித்து வந்த தடைகள் தாமதங்கள் நிச்சயமாக விலகுகிறது நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகள் பொருளாதார ரீதியாக கிடைப்பதற்கான சாத்திய குறுகள் உண்டு என்பதை குரு மற்றும் சுக்ரன் இணைந்து உறுதிப்படுத்துகின்றனர் கலைத்துறை ரீதியாக பல புதிய வாய்ப்புகள் இந்த தருணத்தில் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உண்டு எவ்வளவு கடினமான நிலையாக இருந்தாலும் கூட அவற்றை உங்களது திறமையை பயன்படுத்தி சிறப்பாக செய்வதற்கான யோகம் ரிஷபராசிக்காரர்கள நிச்சயமாக உண்டு பல்வேறு வகையில சந்திக்கக்கூடிய அரசியல் ரீதியான பிரச்சனைகள் நெருக்கடிகள் விலகி மிக சிறந்த முன்னேற்றமும் நீங்கள் எதிர்பார்த்தபடி மக்கள் மத்தியில் செல்வாக்கும் உயர்ந்து கிடைக்கக்கூடிய யோகம் இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக கிடைக்கிறது பல்வேறு வகையான அதிரடியான அரசியல் சார்ந்த பணிகளை சிறப்பாக கையாளுவதற்கான யோகம் மிகவும் அற்புதமாக ரிசவராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை ஆகியாதிபதியும் கர்மாதிபதியுமாக இருக்கக்கூடிய சனி கர்மஸ்தானத்தில் ஜீவனஸ்தான ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிறார் எனவே உத்தியோக ரீதியாக நிரந்தர வேலை வாய்ப்பு வெளிநாட்டு வேலை வாய்ப்பு மனதிற்கு பிடித்த வேலை வாய்ப்பு என உத்தியோக ரீதியாக நல்ல மாறுதல்கள் உண்டு இந்த தருணத்தில் வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் சிந்தித்து செயல்பட்டால் நிச்சயம் மிகப்பெரிய அசுர வளர்ச்சி கிடைப்பதற்கான யோகம் ரிசபராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது என்பதை சனி உறுதிப்படுத்துகிறார் இது மட்டுமல்லாது தொழில்துறையில் பல புதிய ஒப்பந்தங்கள் அதிரடியாக கிடைக்கும் நீங்கள் திட்டமிட்டதை விட தொழில் ரீதியான பணிகளை இந்த மாதத்தில் சிறப்பாக கையாளலாம் பல்வேறு வகையில் புதிய தொழில் துவங்குதல் தொழில் ரீதியான முன்னேற்ற வாய்ப்புகள் மிகவும் சிறப்பாக கிடைக்கும் ராகு லாபஸ்தானத்திலும் கேது பஞ்சமஸ்தானத்திலும் அமர்ந்திருப்பதால் நிச்சயம் லாபம் உயரக்கூடிய இனிமையான தருணமாக பார்க்கப்படுகிறது என்பதில் சந்தேகமே இல்லை செவ்வாயும் ஆட்சி பலம் பெற்று விரயஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய இந்த வேளையில் சுப விரயங்கள் அதிகரிக்கக்கூடிய யோகம் மிகவும் வலுவாக கிடைக்கிறது வித்யா இருக்கக்கூடிய புதன் பகுதியில் ஜென்ம ராசியிலும் ஒன்பதாம் தேதிக்கு பிறகு ஆட்சி பலம் பெறுவதால் கல்வியில் சிறந்த முன்னேற்றம் ரிசபராசிக்காரர்களுக்கு உண்டு சந்திக்கக்கூடிய தடைகள் விலகும் இழிந்த அறிவாற்றலை பயன்படுத்தி எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் சிறப்பாக கையாளக்கூடிய யோகத்தை வித்யா புதன் ஏற்படுத்திக் கொடுக்கிறார் சூரியன் முற்பகுதியில் ஜென்மராசியிலும் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு இரண்டாம் இடமாகிய தனஸ்தானத்திற்கு செல்கிறார் உஷ்ண கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் ஜென்ம ராசியை விட்டு விலகுவது பல்வேறு வகையில அலைச்சல் சிரமம் குறைந்து ஆரோக்கிய தொல்லைகள் குறைந்து நல்ல முன்னேற்றம் வாழ்வில் கிடைப்பதற்கு யோகம் உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் மட்டுமல்லாது பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற ராசியின் அதிபதியான சுகரன் மற்றும் குரு ஆகிய இரண்டு கிரகங்களும் ஜென்ம ராசியில் சஞ்சரிப்பதால் பெண்மணிகள் நிதானத்துடன் செயல்பட்டால் பல குழப்பங்களை தவிர்த்து நன்மை நிறைந்து பெற முடியும் மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக ரிசபராசிக்காரர்கள் வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதம் இருந்து அருகாமையில் உள்ள சிவன் ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய இன்னல்கள் குறைந்து குதூகலமும் கொண்டு நிச்சயமாக நிறைந்து கிடைக்கும் மட்டுமல்லாது சிந்தித்து செயலாற்றக்கூடிய வாய்ப்பும் வளர்ச்சியும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகமும் உருவாகும்